அம்பாறை பெரிய நீலாவணையை பிறப்பிடமாகவும் கல்முனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமஞ்சனம் சோமசுந்தரம் அவர்கள் 22/1/2025 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை தங்கம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்றவர்களான பூபால பிள்ளை பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சோமசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், நற்குணம் காலம் சென்ற கிருபாலட்சுமி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற ஜெயசுந்தரம் மற்றும் கணேசமூர்த்தி, கிருஷ்ணகுமாரி, ராஜகுமாரி, ஜீவா, தயா, மேனகா, சதா, கோணேஸ், யோகேஷ், ரஜினி, புவிராஜ் ஆகியோரின் அன்பு தாயாரும், கோகிலா, காலம் சென்ற அருட்பிரகாசம் மற்றும் பேரின்பராஜா, நிரோஜினி, நிரா, மகேந்திரராஜா, சர்வசோபனா, சங்கீதா, ராஜஸ்ரீ, வாஸ்கர், சந்திரபிரியா ஆகியோரது பாசமிகு மாமியாரும், ஜெய்சாந்த், நிருஷன், அபிஷேக், தசீந்திரன், சசீந்திரன், கிஷோர், வஸ்னமி, நிகநதா, அபர்ணன், ஹிருஷோத், லக்ஷ்மன், பிரவீன், ஆண்டிசன், தனுஷ்திகா, தவினா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், மயூரகாந்தன், சாதனா, காலம் சென்ற சாருகேஷ் மற்றும் சாம்பவி, ஏஞ்சல், வியானி, விஷால், சேயோன், கிசான், ஷாம்ராஜ், சஹிலா, நாகுல், காபீஸ், சாய் நிஹிஜித், சாய் ரிக்சித் ஆகியோரது பாசமிகு அப்பம்மாவும், இடமாறன், தன்யாஸ்ரீ ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்ற நவநாத பிள்ளை அவர்களின் பாசமிகு மைத்துனியும், நிரோஜனா, யதுஜனா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், விஜயராஜ், பெர்னார்ட் சுஜீவன், டிஸ்னி ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், தேவதாஸ், ஜசீரன் ஆகியோரின் பாசமிகு பெரிய மாமியும், பிரணீத், கிருஷ்ணிகா ஆகியோரின் பாசமிகு பெரிய பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.